புதியதொரு பாடல் ஆண்டவருக்கு பாடுங்கள். டிசம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை, திருவருகை காலம் மூன்றாம் வாரம். புனித பீட்டர் கனிசியுஸ் அருள்பணியாளர் மறைவல்லுனர் நினைவு. மறையுரை சிந்தனை. இன்றைய நாளினுடைய வாசகங்கள் தேடலின் மகத்துவத்தை எடுத்தியம்புகிறது. நம்முடைய வாழ்க்கையில் தேடல் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. இணையம் தொடங்கி ஒவ்வொன்றிலும் நம் லட்சியத்தை அடைய தேடி தேடி அலைந்து தேய்கின்றோம். இன்றைய முதல் வாசகம் நம்மீது கடவுள் எத்தகைய அளவு அன்பு செய்து காண ஓடோடி வருகிறார் என்பதை வெளிப்படுத்துகின்றது. நற்செய்தி வாசகம் அன்னை மரியாள் தேவையில் உள்ள எலிசபெத்தை தேடி சந்தித்து உதவுகிறார் என்பதை எடுத்துரைக்கிறது. நம் வாழ்வின் தேடல் பலவாகினும் எது பிறருக்கும் தனக்கும் மகிழ்ச்சியை தருகிறதோ அத்தகைய தேடல் மட்டுமே முழுமையடைகிறது. ஆகவே நம் தேடல் இறை திருவுளத்தின்படி அமைய அவர் துணை வேண்டுவோம்.